கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளர்வீர்கள். அல்லேலூயா. ஆரோக்கியம் தருகிறவர் தேவன் நமக்கு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியமானது ஆரோக்கியமான வாழ்க்கை. கிராமத்தில் சொல்லுவாங்க, நோயின்றி வாழ வேண்டும், அப்படிதான் அதனுடைய ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படிம்பாங்க. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் அப்படிங்கிற அந்த மாதிரி குறையா செல்வம் இருந்தாலும் நோய் இல்லாமல் வாழணும் அப்படிம்பாங்க. அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு எங்கேருந்து வருகிறது பாருங்க. என் நாமத்தை பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். காலையில் சூரியன் எப்படி நமக்கு மிக முக்கியமானதோ அதே போல அவருடைய நாமத்தின் அவருடைய வார்த்தைகளிலே நிலைத்திருந்து அதை தேவன் சொல்லியிருக்கிறார், இது நிச்சயமாக நடைபெறும் என்று நீங்கள் அதன் மேல் அந்த காரியத்தை நீங்கள் நம்பும் பொழுது உங்கள் முகத்தின் மேல் அது பிரகாசிக்கும். நீங்கள் என்னதை எண்ணிக்கொள்ளீர்களோ, நீங்கள் ரொம்ப நாள் நீங்கள் தேடுவீங்க, அலைவீங்க, நீங்கள் ஒரு நோக்கத்தை வச்சிருப்பீங்க, இது எனக்கு கண்டிப்பாக வேணும், நான் தேவனுடைய நாமத்தில் நான் கேட்குறேன், இது எனக்கு வேணும் என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதை நோக்கி பார்க்கிறீங்க. நீங்கள் ஆனால் உங்கள்கிட்ட எல்லா வசதிகளும் இருந்தும் அது கிடைக்காம இருக்க சான்ஸ் இருக்குது. ஆனாலும் தேவன் பாருங்க, நீங்கள் என்ன நினைத்தீர்களோ அதை உங்களுக்கு கொடுக்குறார். அப்பொழுது தான் பாருங்க, அது நீதியின் சூரியன் உதிக்கும். அந்த ஒரு பிரகாசமான ஒரு அந்த அந்த இடத்துல உங்களுக்கு சூரியனுடைய பிரகாசம் எப்படி இருக்குது, அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் அது நிச்சயமாக நடக்கும். நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, நான் எவ்வளோ நாட்கள் அதை நான் எண்ணிக்கொண்டு இருந்தேன். ஆனால் உங்கள்கிட்ட எல்லாமே இருக்கும், ஆனால் நீங்கள் தேடுவீங்க, அலைவீங்க. ஆனாலும் தேவன் நீ எதை பார்த்து கொண்டு இருக்கிறாயோ அதையே நிறைவேற்றி அந்த சூரியனுடைய ஒளிக்கதிர் போல உன் முகத்தின் மேல் அவர் பிரகாசிக்க பண்ணுகிறார் அவருடைய ஒளியை. அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். சூரியன் உதித்த பிறகு நிழல்கள் எல்லாம் நிறைய இடத்துல படும். அப்பொழுது பாருங்க, அந்த அண்ட சராசரியில் இருக்கிற ஜீவன்களெல்லாம் அருமையாக அந்த சூரியன் உதிக்க அப்படி கிளம்ப கிளம்ப அந்த நிழலில் தங்க ஆரம்பிப்பாங்க. ஏனென்றால் தேவன் அதிகாலையிலே எல்லாத்துக்கும் சூரியன் உதித்து எல்லாத்துக்கும் பிரகாசம் பண்ணும்போது இளைப்பாறுதலை கொடுக்குறார். கொஞ்ச நேரம் கழிச்சு, எப்பவும் நிழல் வெளியிலே இருக்க முடியாது. ஆனாலும் தேவன் பாருங்க, அந்த மாதிரி ஒரு பிரகாசத்தை கொடுத்து மீண்டும் அவனுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறார். அவனுக்கு முதல்ல தேவையானதை கொடுத்து மீண்டும் அதிலே அவன் அதிலே அனுபவிக்க வேண்டும். ஒரு நிழலை கொடுத்துட்டார், சூரிய ஒளியை கொடுத்துட்டாரு. அந்த சூரிய ஒளியை கொடுத்த பிறகு அதிலிருந்து நமக்கு கிடைக்கப்பட்ட பலன்களையும் அவன் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லதான் தேவன் பாருங்க, அதன் செட்டுகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய், நீங்கள் இங்கிருந்து வெளியே போகும்போது உங்களை பார்க்கிறவர்கள் வியப்பார்கள். ஆகா, இத்தனை வயசு ஆனாலும் தேவனுடைய வார்த்தையில் அவன் உறுதியாக இருக்கிறான், தேவனை பற்றி கொள்கிறான், எவ்வளோ அற்புதமான பிரசங்கம் பேசுகிறான், எவ்வளோ அற்புதமான பாடல்களை பாடுறாங்க, எவ்வளோ அற்புதமாக மற்றவர்கிட்ட கம்யூனிகேஷன் பண்ணுறாங்க, எவ்வளோ அற்புதமாக குடும்பம் நடத்துகிறாங்க, எவ்வளோ அற்புதமாக பிள்ளைகளிட்ட பேசுகிறாங்க, எவ்வளோ அற்புதமாக பெரிய அதிகாரிகள்கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி அவன் நாவை சரியாக கையாள அவன் கற்றுக்கொள்கிறான். பாருங்க, நீங்கள் வெளிப்புறம் போய் புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளர்வீர்கள். வளர்வீர்கள். அதாவது கொழுத்த கன்று என்னன்னா, அது முதல்ல தன்னுடைய தாய் பாலை குடித்து அது ரொம்ப சந்தோஷமாக துள்ளி குதிச்சு அது இந்த உலகத்தில் ஏதோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பார்த்தீங்களா, நீங்கள் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் பாருங்கள், இந்த ஆடு மாடுகள் மற்ற இதெல்லாம் பாருங்கள், தாயிடம் இருக்கும் பொழுது அது அதனுடைய சந்தோஷமே வேறு. அது ஒரு கொழுத்த கன்று மாதிரி. அது அந்த மாதிரி தேவனோடு இருக்கும் பொழுது உங்களுக்கு எல்லாம் கிடைக்குங்க. அதான் அதனுடைய மிகப்பெரிய ரகசியம். கொழுத்த கன்றுகள் போல் வளருவீர்கள். உங்களுக்கு எல்லாம் தாய்கிட்ட இருக்கும்போது சும்மா எங்கே போனாலும் உங்களுக்கு என்ன வேணுமோ தேவன் கூடவே இருந்து வழி நடத்துகிறவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். இந்த ஒளியை பிரகாசம் பண்ணி செட்டையில் கீழே வாழ வைத்த தேவன் உங்களுக்குள்ளே கொழுத்த கன்றுகளைப் போல வளர வைத்து உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய கையின் பிரயாசம், உங்களுக்கு எல்லாத்தையுமே தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு எல்லாத்தையும் நடத்தி தருகிறார். இந்த ஆரோக்கியங்களை பெற்றுக்கொள்ள தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அந்த தேவனை நீங்கள் பற்றிக்கொள்ளும் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே ஆரோக்கியம் வர பண்ணுகிற தேவன் உங்களுக்குள்ளே இருந்து ஒரு குறைவில்லாமல் நடத்துகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.